என் அன்பு குழந்தையே, நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்டுவிட்டாலே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவாய் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் குழப்பங்களுக்கான பதிலையும், இனி நீ என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான அத்தனை விஷயங்களும் இந்த பதிவில் உள்ளது. உன்னை பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? எப்போதும் மற்றவர்கள் யார் வந்து உன்னிடம் பேசினாலும் அதில் பாதி விஷயங்களை நீ கேட்பதும் இல்லை, கவனிப்பதும் இல்லை. உன்னுடைய கவனம் எப்போதுமே உனக்கான பதிலை எப்போது கோரலாம் என்பதிலும் உன்னுடைய முறை பேசுவதற்கு எப்போது வரும் என்றுதானே இருக்கின்றது. கொஞ்சம் கவனத்தை மாற்றியமைத்து எல்லோரும் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்பதை தெளிவாக ஆராய்ந்து பார். உன்னை சுற்றி நடக்கும் பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு கண்ணும் கருத்துமாக உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை உற்று நோக்கு. மனதிற்குள் குற்றமான நோக்கம் எதுவுமே இல்லாமல் நீ செய்கின்ற நல்ல செயல்கள் தானே அறமாக மாறுகின்றது. அந்த அறமானது தன்னலம் இல்லாமல் இருந்தால் அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நான் நடத்தி கொடுப்பேன். யார் ஒருவர் தன்னையே உதாரணமாக நினைத்துக் கொண்டு நல்லது கெட்டது இரண்டுமே கலந்துதானே நம் மனதில் இருக்கின்றது. அதே போல இன்பமும் துன்பமும் இரண்டுமே கலந்துதானே வாழ்க்கையில் இருக்கும் என்பதை புரிந்து வாழ ஆரம்பிக்கின்றாரோ அவர்தான் உண்மையை உணர்ந்த சிறந்தவர்கள். அப்படி நீயும் உன்னுடைய வாழ்க்கையை உணர்ந்துவிட்டால் வாழ்வில் நடக்கும் துன்பமான விஷயங்களை நினைத்து கவலைப்பட மாட்டாய்தானே? நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்ளேன் செல்லமே. இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் எதுவுமே உனக்கு நிரந்தரமானது கிடையாது. இது விரைவில் உன்னை விட்டு விலகத்தான் போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியும் சந்தோஷமும் பெருமகிழ்ச்சியும் உனக்கு உண்டாகத்தான் போகின்றது. அதை நீ எப்படி எதிர்கொள்கின்றாய் என்று நீ எடுக்கும் அணுகுமுறைகளை கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது என்பதை உணர்ந்து கொள். இப்போது நீ அனுபவிக்கும் பிரச்சனைகளை பெரிதாக நினைத்துக் கொண்டு அதையே யோசித்துக் கொண்டே இருந்தால் அது உன்னிடமே நிரந்தரமாக தங்கிவிடும். அதற்கு பதிலாக சிறிது காலத்தில் இது நம்மை விட்டு விலகி போய்விடும், இதுவும் கடந்து போகும் என்று தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை அடுத்தடுத்த விஷயங்களை எதிர்கொள்ள பழகிவிட்டால் உன்னுடைய பலவீனமெல்லாம் மறைந்து போய் தைரியமும் என் மீது உள்ள நம்பிக்கையும் உனக்குள் அதிகரிக்கும். தன்னை அறிந்தவர்கள் யாரும் தேவையில்லாமல் எதற்கும் பேராசைப்பட மாட்டார்கள். உலகையும் அதில் உள்ள மனிதர்களையும் பற்றி அறிந்தவர்கள் யாரும் தேவையில்லாமல் கோபப்படவும் மாட்டார்கள். யார் ஒருவர் தன்னையும் உலகையும் அறிந்து வாழ ஆரம்பிக்கிறாரோ அவர் கஷ்டப்படவே மாட்டார். நீயும் அப்படித்தான் கஷ்டமில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னையும் புரிந்து கொள், இந்த உலகத்தையும் புரிந்து கொள். எல்லாமே மாறிக்கொண்டிருக்கும் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லைதானே. பிறகு நீ கோபப்படுவதால் மட்டும் என்ன நடக்கப் போகின்றது?
நீ வருத்தப்படுவதினால் மட்டும் என்ன நடந்துவிடப் போகின்றது? இரண்டுமே தேவையில்லாத விஷயங்கள் தான். வருத்தமும் கோபமும் எந்த விஷயத்தையும் முடிவிற்கு கொண்டு வராது. அதனால் எந்த பலனும் உனக்கு விளையப் போவதும் இல்லை. அதற்கு பதிலாக நம்பிக்கையோடு கூடிய முயற்சியை உன்னுடைய துன்பங்களையெல்லாம் தீர்த்து வைக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கும். வெற்றியை மட்டும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன்னுடைய தோல்விகளையெல்லாம் விதியிடம் கொடுத்துவிடு. முயற்சியை மட்டும் உனக்குள்ளேயே வைத்துக் கொள்ளென் செல்லமே. வெற்றியை நான் கொடுப்பேன் என்று என்னை நம்பி தோல்வியெல்லாம் விதிப்படிதான் நடக்கின்றது. விதியை நாம் கண்டுகொள்ள வேண்டாம் என்று தோல்வியை விதியிடம் கொடுத்துவிட்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்துவிட்டால் உனக்கான வெற்றியை நீ எதிர்பார்த்தபடியே நான் கொடுப்பேன் என்றுதான் சொல்கின்றேன். எப்படி வாழ வேண்டும் என்பதையும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதையும் தீர்மானிப்பது உன்னுள் இருக்கும் பணம் கிடையாது. உன்னுடைய மனம்தானே தீர்மானிக்கின்றது. இதை இதை இப்படி செய்ய வேண்டும், யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் ஒழுக்கமாக நேர்மையாக கம்பீரமாக வாழ வேண்டும் என்று எல்லா விஷயங்களையும் உன்னுடைய மனம்தானே சொல்கின்றது. பிறகு ஏன் தடுமாறுகின்றாய்? உன்னுடைய மனம் சொல்லும் வழியிலேயே நடக்கப்பார். உன்னுடைய மனம் அடிக்கடி தடுமாறுகின்றது. நீ தடுமாறக்கூடிய அந்த சமயங்களிலும் மனதில் பயமோ குழப்பமோ வருத்தமோ ஏற்படும் நேரத்தில் பெருமாளே துணை என்று என்னை நினைத்துக் கொண்டு என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தால் என்னை சரணடைந்த உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். என் அன்பு குழந்தையே, விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க எவராலும் முடியாது. தங்கமே, எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதே குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறி. அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்தோடு உன்னால் செயல்பட முடியும். நேரம் பொன் போன்றது கண்மணி. அதை தேவையற்ற விஷயங்களை யோசித்து வீணடிக்காதே. அனைவருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதனையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. சிறு விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது மிகவும் நல்லது பிள்ளையே. பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றிதான் புதைந்துள்ளன. ஆனால் நீயோ அதனை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வினை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை குழந்தையே, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்து விடாதே. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை.
நிலையானதும் இல்லை. இருப்பதை வைத்துக்கொண்டு இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கவலை கொள்ளாதே கண்மணி, உன்னுடைய இந்த நிலை கூடிய விரைவில் மாறிவிடும். கலங்காதே. உனக்கு நிழலாக என்றுமே உன்னுடன் நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக வருவேன். என்னுடைய வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நல்லது நடக்கும் செல்லமே. கவலையை மறந்து என்னிடம் சிறிது நேரம் வந்து உட்கார். என்னை நினைத்து தியானம் செய். என்னை மனதில் வை. நடக்கப் போவதை அமைதியாய் பார்த்து கொண்டிரு. அந்த வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது வீண் கவலை உனக்கெதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரம் போகின்றாய். என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நான் பலமாக்குவேன். வீணாக கவலைப்பட்டு உன்னுடைய உடல்நிலையை நீ வருத்திக் கொள்ளாதே. எப்போதும் தெளிந்த மனதோடும் மகிழ்ச்சியான முகத்தோடும் இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். அனைத்தையும் நான் சரி செய்து உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். நீ கவலைப்படாமல் இரு என் தங்கமே.